அனைவருக்கும் வணக்கம். கவிதா ஃப்ரம் மதுரை. நம் அனைவரின் வாழ்க்கையிலும் வளங்களை அள்ளித்தரும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை வணங்கி நான் இந்த பாடலை பாடப்போகின்றேன். பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்தொரு தயிரினை வெண்ணையாய் ஜொலிக்க, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக, கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக, தினகரன் கோட்டி உன்மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சங்கனினி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய், சங்கனினி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய், குங்கும பூவாய் மங்கைய பாவை வெங்கடரமணனின் பூங்கொடி வாராய், பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. அக்திகள் சொரியும் மண்ணையில் ஐஸ்வர்யம் நித்த மகோற்சவம் நித்திய மங்களம், அக்திகள் சொரியும் மண்ணையில் ஐஸ்வர்யம் நித்த மகோற்சவம் நித்திய மங்களம், சக்திக்கு ஏத்தபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீத்தனம், பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் எல்லாமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா.
சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து, சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து, அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விதலனை அழைத்து பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நன்றி, வணக்கம்.